இஸ்ரேலுக்கு எதிரான 94% பதிவுகள் நீக்கம், சரணடைந்த சமூக வலைதள நிறுவனங்களுக்கு குறி. இஸ்ரேல் அரசின் கோரிக்கையை ஏற்று 8000 பதிவுகளை சமூக வலைதளங்கள் நீக்கியுள்ளதோடு நூற்றுக்கணக்கான கணக்குகளும் முடக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளன. எனினும் உரிய ஆய்விற்கு பிறகே இதனை செய்வதாக சமூக வலைதள நிறுவனங்கள் கூறியுள்ளன. காசா மீது இஸ்ரேல் கட்டவிழ்த்து விட்டுள்ள கொடூரங்கள் சமூக வலைதளங்கள் மூலமாகவே உலக மக்களை சென்றடைந்து வருகிறது. இதனால் உலகம் முழுவதும் பெரும் புரட்சி ஏற்பட்டுள்ளது என்றே சொல்லலாம். இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருந்த பல நாடுகளும் கோடிக்கணக்கான மக்களுக்கு தற்போது எதிராக திரும்பியுள்ளனர். பெரும்பாலும் வல்லரசு நாடுகளாலும் ஆதிக்கவாதிகளாலும் கட்டுப்படுத்தப்படும் பெரு ஊடக நிறுவனங்கள் ஒரு சார்பாகவே செயல்படுவதாக குற்றச்சாட்டுகள் நிலவி வருகின்றன. அதே நேரம் சமூக வலைதளங்கள் மூலம் காசா மக்களும் மனித உரிமை போராளிகளும் உண்மைகளை வெளிக்கொண்டு வருகின்றனர். எனவே தற்போது இஸ்ரேலின் பார்வை சமூக வலைதளங்களை நோக்கி திரும்பியுள்ளது. இதன் ஒரு பகுதியாக ட்விட்டரில் விளம்பரம் தரமாட்டோம் என பிரபல கார்ப்பரேட் நிறுவனங்கள் அறிவித்துள்ளன. இதன் தொடர்ச்சியாக இஸ்ரேலுக்கு எதிரான பதிவுகளை நீக்க வேண்டும் என யூடியூப், ஃபேஸ்புக் எனப்படும் மெட்டா, இன்ஸ்டாகிராம், டிக்டாக் ஆகிய சமூக வலைதள நிறுவனங்களுக்கு இஸ்ரேல் சைபர் பிரிவு சட்டத்துறை அதிகாரிகள் கடிதம் எழுதியுள்ளனர். இதனை ஏற்று அந்த நிறுவனங்கள் சுமார் 94% பதிவுகளை நீக்கியுள்ளதாக இஸ்ரேல் கூறியுள்ளது. மொத்தம் 8000 பதிவுகள் நீக்கப்பட்டுள்ளன. இஸ்ரேலுக்கு எதிரான செய்திகளை கண்காணிக்க 24 மணி நேரமும் செயல்படும் அமைப்புகள் உள்ளன. ஹமாஸ் போர் தொடங்குவதற்கு முன்பே தொடர்ந்து அவர்கள் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். தங்களுக்கு எதிரான பதிவுகளை கண்டுபிடித்து அதனை சமூக வலைதள நிறுவனங்களுக்கு அனுப்பி அகற்ற சொல்வது வாடிக்கை. தற்போது இந்த கோரிக்கைகள் 10 மடங்கு அதிகரித்துள்ளதாக ஃபோர்ப்ஸ் பத்திரிகைக்கு இஸ்ரேல் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். முகநூலில் மட்டும் சுமார் 9500 பதிவுகளை நீக்க கோரி இஸ்ரேல் வலியுறுத்திய நிலையில் அதில் 64% பதிவுகளை மெட்டா நீக்கியுள்ளது. டிக்டாக் 26% பதிவுகளை நீக்கியுள்ளது. எக்ஸ் எனப்படும் ட்விட்டர் 10% பகுதிகளை நீக்கியுள்ளது. அதே நேரம் யூடியூப் மற்றும் டெலகிராம் தளங்கள் 5% குறைவான பதிவுகளையே நீக்கியுள்ளன. இதுகுறித்து தெரிவித்துள்ள யூடியூப் நிறுவனம், லட்சக்கணக்கான சர்ச்சைக்குரிய பதிவுகள் பலவற்றை தாங்களே முன்வந்து நீக்கியுள்ளதாகவும் நூற்றுக்கணக்கான சேனல்களை முடக்கியுள்ளதாகவும் தெரிவித்துள்ளது. சமூக வலைதளங்களை பொறுத்தவரை சாதாரண ஏழை எளிய நடுத்தர மக்களே அதிக அளவில் பயன்படுத்துவதால் ஒரு குறிப்பிட்ட தரப்புக்கு முழுமையான ஆதரவு நிலைப்பாட்டை எடுக்க முடியாது. இதனால் இஸ்ரேலுக்கு முழுமையாக ஆதரவு தெரிவிக்க முடியாமல் திணறி வருகின்றன.